ஹீரோ ஆகிறதுக்கு முன்னாடி பல கட்டத்தில் வந்தார். என்னைக்கு அவர் ஹீரோன்னு புக் பண்ணாங்களோ அன்னைக்கு ஜென்னுன் ஆகிட்டார் அப்படியே. ஏன்னா அது இமேஜை காப்பாற்றணும்ல, அதானே கூல் சுரேஷ். ஏன்னா இவரை நம்பி ஒருத்தர் ப்ரொடியூசர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, டைரக்ஷன் ஒருத்தர் டைரக்டர் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது ஹீரோ ஹீரோ ஆனதுக்கப்புறம் ஆ இல்லை இல்லை ஹீரோ ஆனதுக்கப்புறம் அந்த இமேஜை காப்பாற்றிக்கணும், நாளைக்கு அரசியலுக்கு வரணும், மக்கள் செல்வாக்கு பெறணும், என்ன ஆமாம் ஆமாம் அவர் அப்புறம் அப்புறம் கூ அப்புறம் கூட்டணிலாம் அமைக்கணும். ஆ இதா ஏ நான் என்னை வம்புல மாட்டு இதில்.
இயக்குனர் லாவண்யா இயக்கத்தில் ஓம் சாய் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பேய் கொட்டு. இதில் தீபா சங்கர், ஸ்ரீஜா ரவி, சாந்தி வில்லியம்ஸ் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பேய் கொட்டு படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக திரு பாக்யராஜ் அவர்கள், திரு கே ராஜன் அவர்கள், திரு ஜாகுவார் தங்கம் அவர்கள், திரு கூல் சுரேஷ் அவர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
கதை, திரைக்கதை, வசனம், இசை, பாடல்கள், டைரக்ஷன், தயாரிப்பு, ஹீரோ, விநியோகஸ்தர்னு ஒரு ஒம்பது பத்து துறையை தான் எங்கள் டிஆர் வச்சிருந்தார். இவங்க பத்து டி ராஜேந்தர் இருக்கார். கதை, திரைக்கதை, வசனம், இசை, அவங்களே பாடல், இயக்கம், தயாரிப்பு, டிஸ்ட்ரிபியூஷன், டான்ஸ் மாஸ்டர், எடிட்டிங் எல்லாம் மாஸ்டர், ஃபைட் மாஸ்டர் அவங்க தான். அது தெரியாமல் வந்துட்டார். ஃபஸ்ட் தெரிஞ்சிருந்தால் சங்கத்தில் புகார் கொடுத்து வந்திருப்பார், என்ன வாங்கி சங்கத்தில் உறுப்பினரே இல்லையே ம் அப்படி பார்த்தா எல்லா சங்கமும் ஒரு மேலே புகார் அளிக்கணும். சொல்லும்போது நாயும் பேயும் முன்னணி கதாபாத்திரம் நாங்கள். ஆமாம், சந்தோஷமாக இருக்கு. ஆமாம், நாயும் பேயும். இந்த பேய்னா மனிதர்களுக்குள்ளே இப்போ வந்து பேய் பிடிக்கும், பிடிச்சி ஆட்டம் போட வைக்கும். ஆமாம், இப்போ ஏதாவது ஒரு ஆவியை புகுந்து ஒரு ஆணையோ பெண்ணையோ அவங்க உடம்புக்குள்ளே புகுந்து ஆட வைக்கும். அதைத்தான் நம்ம பேயின்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக அது மட்டும் பிடிக்கிறதில்ல, பல பேய் பிடிக்குது மனிதர்களை. ஆமாம், முதல்ல பேராசை, அந்த அது ஒரு பேய். அது பிடிச்சி ம மனுஷங்களை ஆட்டி படைக்கும்.
ஆணவம் அது ஒரு பேய் தான், அதுவும் படர்களை பிடிச்சி ஆட்டி படைக்கும். பணம், பணப்பேய், ஏகப்பட்ட பேய். இதே காதலும் ஒரு பேய் தான். ஏன்னா சிலர் வந்து பாருங்கள், லவ் பண்ண பொண்ணு மூஞ்சிலே ஆசிட் ஊற்றுவான். இப்போ அதுவும் பேய் தானே. ஆ காதல் அன்பாக இருந்தால், நியாயமாக இருந்தால் அதை கல்யாணம் பண்ணிக்குவான், இல்லைன்னா எங்கே இருந்தாலும் வாழுன்னு பாடிட்டு போயிட்டு இருப்பான். ஆசிட்டை ஊற்றுறது, அப்புறம் லவ் பண்ண வந்து இன்னொரு கல்யாணம் பண்ண போகிறோன்னு வெட்டி கொல்றது, அதுவும் செய்தியை படிக்கிறோம்ல. அப்போ இன்றைக்கி காதலும் பேயாத்தான் இருக்குது, பாசமும் பேயாத்தான் இருக்குது. நிறைய பேய்கள் நம்மளை ஆட்டி படைக்குது. அதுலேருந்து நம்ம வந்து எப்படி விடுபடணும். அதிகாரமும் ஒரு பேய் தான். அதிகாரம் வந்தவுடனே அடுத்தவனை மிரட்டுறது, பயமுறுத்துறது இருந்தால் அதுவும் அதிகாரமும் ஒரு பேய் தான். மாதிரி மனிதர் எல்லாருமே ஒவ்வொரு வகையில் நம்மளை பேய் பிடிச்சிட்டு தான் இருக்குது. அதுலேருந்து நம்ம தான் தப்பிச்சு வாழணும். இந்த இதில் இரட்டை வேடமா நீங்கள் பாருங்கள், ஒன்று பேய், இன்னொன்று தாயா. ஓகே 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 இரட்டை வேடம் நடிச்சிருக்காங்க. ஆ ஆமாம், பாருங்க, ஊடகங்களே பார்த்துக்குங்க. அதையும் உங்களையும் விட்டு வைக்கல, சினிமாவில் எதையும் விட்டு வைக்கல, ஊடகத்தையும் விட்டு வைக்கல, அதையும் அவங்களே பண்ணிட்டாங்க. ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் அவங்களே பார்த்துட்டாங்க. அது பேய்ங்கிற எப்பவுமே ஒரு சினிமாவில் ஒரு ராசியான விஷயந்தான். நம்ம இங்கே பெருமைப்படுறது இத்தனை துறைகள் அப்படின்னு இல்லை, ஒரு பெண் இயக்குனர், ஒரு ஒரு பெண்ணாக பார்க்கும்போது இத்தனை துறைகளையும் அவங்க அப்போ எவ்வளவு கற்றுக்கிட்டு இருப்பாங்க, எவ்வளோ உழைச்சிருப்பாங்க. நம்ம தமிழ் துறையில் உள்ள நிறைய பெண் இயக்குநர்கள், பானுமதியிலிருந்து லட்சுமி மேடம், ஸ்ரீபிரியா மேடம், சுதா கொங்கரா, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், நிறைய பேர் பார்த்து சினிமா சினிமா திரையுலகம் பெண் இயக்குனர் நிறைய வரணும். நான் கூல் சுரேஷு பண்ண கொஞ்சம் நான் பயந்துகிட்டே இருந்தேன். ஆனால் பயந்த மாதிரி இல்லை. பேய் கொட்டுனோடனே இவர் பேய் சுதந்திர போகிறாரோ, பயமுறுத்திட போகிறாரோ என்னன்னா ஒரு ஒவ்வொரு ஆடியோ லான்ச்சுக்கும் அந்த டைட்டிலுக்கு பொறுத்த மாதிரி வருவார். காட்டு வாசினா காட்டு வாசி வந்துடுவார், போராளினா போராளி வந்துடுவார். ஆமாம், லேடிஸ் கட்டோம்னா அது ஒரு கன்னிகளியே கன்னியாக வந்து உட்காந்துருவார்.
கன்னியா அது மாதிரி எல்லா கெட்டப்பும் வருவார். நான் பேய் கொட்டுன்னு வச்சு பேய் வந்துடுவார். ஜாக்கிரதங்க மாஸ்டர் வந்துட்டார். அன்றைக்கி இவரை காணமே காணமேன்ட்டு நான் திருவிழா இருந்தேன். திடீர்னு வந்து உள்ளே ஓட ஓடிவர போகிறாருன்ட்டு. இன்னைக்கு ரொம்ப நல்லா டீசெண்டாக என்ன ஏன்னா ஹீரோ ஆகிட்டாராம். இப்போ ஹீரோ ஆகிறதுக்கு முன்னாடி பல கட்டத்தில் வந்தார். என்னைக்கு அவர் ஹீரோன்னு புக் பண்ணாங்களோ அன்னைக்கு ஜென்னுன்னு ஆகிட்டார் அப்படியே. ஏன்னா அது இமேஜை காப்பாற்றணும்ல, அதானே கூல் சுரேஷ். ஏன்னா இவரை நம்பி ஒருத்தர் ப்ரொடியூசர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, டைரக்ஷன் ஒருத்தர் டைரக்டர் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது ஹீரோ ஹீரோ ஆனதுக்கப்புறம் ஆ இல்லை இல்லை ஹீரோ ஆனதுக்கப்புறம் அந்த இமேஜை காப்பாற்றிக்கணும், நாளைக்கு அரசியலுக்கு வரணும், மக்கள் செல்வாக்கு பெறணும். என்ன ஆமாம் ஆமாம் அவர் அப்புறம் அப்புறம் கூ அப்புறம் கூட்டணிலாம் அமைக்கணும். ஆ இதா ஏ நான் என்னை வம்புல மாட்டு வரல இதில் எல்லா மதத்தையும் கவரணும் அப்படி சொல்லுங்கள். என்ன அதனால் நிறைய பொறுப்பு வந்துருச்சு இப்போ. அதனால் இவர் வந்து இப்போ வந்து ஹீரோவாக லட்சியமாக இருந்துச்சு, இப்போ ஹீரோ ஆகிட்டார். நீ லட்சியமே வேறு தான். கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்களா நீங்கள்? என்ன எஸ்கே சிஎஸ்கே அது என்ன முழுசு? ஏங்க இது வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சவங்கெல்லாம் ஒன்று திராவிடம்னு வைப்பாங்க, இல்லை இல்லை தமிழர்னு ஒன்று வைப்பாங்க, இல்லை மக்கள்னு வைப்பாங்க. யாருமே தான் பேர் வச்சுருந்தாங்க. ஒரே தலைவன் கட்சி பேரில் தான் பேரை வச்சு ஒரு கட்சி ஆரம்பித்த ஒரே தலைவன் நம்ம கூல் சுரேஷ் தான். அதானே சிஎஸ்கே கூல் சுரேஷ் கட்சி. ஓகே. இன்னொன்று, தமிழ்நாட்டில் எல்லாரும் தமிழ் பேர் சொல்லுவாங்க, எல்லாரும் திராவிடம்பாங்க. இவர் தான் அதில் இங்கிலீஷ் வார்த்தை வச்சுருக்காருங்க. கூல் கூல்னு தமிழ் தானே, கிண்டுற கூழ் இல்லை. ஓகே, இந்த கூழ். அப்போ தமிழ்நாட்டில் ஒரு இங்கிலீஷ் பேரில் வச்சு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா எவ்வளவு தன்னம்பிக்கை. ஆ இல்லை, அவர் மும்மொழிக்கு ஆதரவு வச்சுட்டாரு, இங்கிலீஷ் வார்த்தை உள்ள வச்சுருக்காருல்ல. ஓகே, கூல் சுரேஷ்
ட்ரம்ப் கூட சார், கூட்டணி ட்ரம்ப் கூட.
ட்ரம்ப்பு கூட உலக அளவு தான். ஓகே, வேறு லெவலில் வேறு லெவலில் போகிறாரு. முதல்ல இங்கே நீங்கள் பிளேட் ஏறும் பார்ப்போம். இங்கே ஃபோன் வாங்கி. ஓகே, கூல் சுரேஷ் வாழ்த்துக்கள். நம்ம ஹீரோ கூல் சுரேஷ் வாழ்த்துக்கள்.